Arasiyal today.
கொடைக்கானலில் முதன்முறையாக வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னர் விநியோகம் செய்யப்பட்டது பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிராமத்திற்கு சாலை வசதி வேண்டுமென்று கோரிக்கை வைத்ததின் அடிப்படையில் இன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் நடைப்பயணமாக வெள்ளக்கெவி சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் உலகளாவிய சுற்றுலா தலமாகும். கொடைக்கானல் நகர் பகுதி பெரும் சுற்றுலா பகுதியாக இருக்கக்கூடிய நிலையில் கொடைக்கானலில் பல்வேறு வரலாற்று சுவடுகளும் மறைந்து இருக்கின்றன. இதில் முக்கிய இடம் பெறுவது கொடைக்கானலில் கடைக்கோடி கிராமமாக இருக்கக்கூடிய வெள்ளைக்கெவி என்ற கிராமம். சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கிராமத்திற்கு சாலை வசதிகள் தற்போது வரை இல்லாததால் மக்கள் தங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு கூட குதிரைகள் மூலம் பயணப்பட்டு தங்களுடைய அத்தியாவசிய பொருட்களை வாங்கி சென்று வந்த நிலையில் ரேஷன் பொருட்களை வாங்குவதற்கு கூட வெள்ளைக்கெவி கிராமத்தில் இருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் நடைபயணமாக வட்டக்கானல் என்ற பகுதிக்கு வந்து அவர்கள் தங்களுடைய ரேஷன் பொருட்களை வாங்கி சென்ற நிலையில் இருந்தனர். இரண்டு நாட்களுக்கு முன்பாக கொடைக்கானல் நகராட்சி சார்பாக வெள்ளைக்கெவி கிராமத்திற்கு ரேஷன் பொருட்களை நேரில் சென்று வழங்கப்பட்டது. மேலும் அதனைத் தொடர்ந்து இன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன், வருவாய்த்துறை அலுவலர்கள், வனத்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் வெள்ளக்கெவி கிராமத்திற்கு நடைபயணமாக சாலையை ஆய்வு செய்து சாலைகள் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அனைத்தையும் பார்ப்பதற்கும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை கண்டறியவும் இன்று கிளம்பினார்கள். மேலும் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர் சரவணன், தற்போது அந்த பகுதியில் ஒரு சாலை மற்றும் ஒரு உயர்மட்ட பாலம் வர இருப்பதாகவும் இதற்கான பணிகள் தற்போது துவங்கியுள்ளதை சுட்டிக்காட்டி அதனை மேற்பார்வையிடுவதற்காக செல்வதாகவும், இதில் மீதமுள்ள எட்டு கிலோமீட்டருக்கு வனப்பகுதி வருவதால் அதில் பனிரெண்டு ஹெக்டேர் அளவிற்கு நிலம் எடுப்பது தொடர்பாக வனத்துறை அலுவலர்களுடனும் செல்வதாகவும் அந்த கிராம மக்களின் அடிப்படை தேவைகளை கண்டறியவும் இன்று இந்த பயணம் துவங்கியுள்ளது என்று தெரிவித்தார்.
உங்களுக்கு தெரியும், நம்ம இன்னைக்கு கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளக்கவி அப்படிங்கிற ஒரு மலை கிராமத்துக்கான அடிப்படை வசதிகளை உறுதி செய்வதற்காக நம்ம போகிறோம்.
தீர்த்தம் யாரா இருக்கிறா?
அந்த கிராமம் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு நூறு குடும்பங்கள் ஒரு நானூறு வருஷமாக அங்கேருந்து உருவாகி இப்போ ஒரு நூறு குடும்பங்களாக அங்கே இருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து தமிழக அரசினுடைய வழிகாட்டுதலின் பேரில் நிறைய உட்கட்டமைப்பு வசதிகள், குறிப்பாக பள்ளி, அங்கன்வாடி, சாலை வசதி. இப்போ கடந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இல்லம் தேடி ரேஷன் அப்படிங்கிற கான்செப்டில் அவங்க இருக்கிற இடத்துக்கு சுமார் ஒரு எட்டு கிலோமீட்டர் தூரமாக குதிரைகள் மூலமாக ரேஷன் பொருட்களை கொண்டு சென்று முதன் முறையாக அவங்களோட இருப்பிடத்துக்கே கொண்டு போய் கொடுத்துருக்கோம். கூடுதலாக வந்து அவங்களுடைய சாலை வசதி அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால கோரிக்கையாக இருக்குது. ஸோ அதில் நம்ம இந்த ஃபீசிபிலிட்டி ஸ்டடிங்கிறத ஏற்கனவே பண்ணிவிட்டு இப்போ ஒரு சாலை மற்றும் ஒரு உயர்மட்ட பாலத்தோடு சேர்ந்து ஒரு ஏழு கோடி ரூபாய்க்கு வந்து தமிழக அரசு வந்து அறிவித்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. ஸோ அந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்கும் குறிப்பாக அந்த பிரான்ச்லேருந்து இன்னொரு எட்டு கிலோமீட்டருக்கும் சாலை போட வேண்டியிருக்கு. ஸோ அதில் வனத்துறையோட கட்டுப்பாட்டின் கீழே வர்றதுனால நம்ம ஒரு சுமார் ஒரு பன்னெண்டு ஹெக் ஹெக்டேர் வந்து பொது பயன்பாட்டிற்காக எடுப்பது தொடர்பாகவும் ஆய்வு செய்வதற்காக இன்றைக்கி நம்ம வனத்துறையோடு சேர்ந்தும் இன்றைக்கி ஆய்வுக்கு போகிறோம். முக்கியமாக நம்ம இந்த பயணத்தோட நோக்கம் வந்து அந்த கிராமப்புற மக்களுடைய, அந்த பழங்குடியினர் மக்களுடைய அடிப்படை வசதிகளை வந்து உறுதி செய்வதற்காக தான் நம்ம இந்த இன்னைக்கு போகிறோம்.
சார், இந்த வெள்ளகவி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்னூர் பெரியூர் கிராமத்துக்கு அந்த கீழே குடகனாறுல இரண்டு இரும்பு பாலங்கள், மூணு பாலங்கள் தேவைப்படுது. அது குறித்து ஆய்வு பண்ணுவீங்களா இந்த
இல்லை, இப்போ இன்றைக்கி போகும்போது அவங்க அந்த கிராம மக்களுடைய ஒரு சின்ன கலந்து ஆலோசனை கூட்டம் மாதிரி வச்சுருக்கோம். ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு இன்னும் வேறு என்ன அவங்களுக்கு நடைமுறையில் சாத்தியப்படக்கூடிய என்ன அவங்களோட குறைகள் இருக்குது, அவங்களுடைய கோரிக்கைகள் இருக்குங்கிறத கேட்டுட்டு அந்த மூணு குக்கிராமங்கள் இருக்குது வெள்ளக்கவியில், வெள்ளக்கவி, பெரியூர், சின்னூர் அப்படிங்கிற மூணு குக்கிராமம் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த மலைப்பகுதியை கருத்தில் கொண்டு எந்த அளவுக்கு சாலை வசதி போட்டு தர முடியுங்கிறது, இந்த இரும்பு பிரிட்ஜை பொறுத்த வரைக்கும் நம்ம அங்கே ஃபீல்டில் போயிட்டு எக்ஸ்போர்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு அதில் என்ன ஃபீஸிபிலிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அரசினுடைய அனுமதி பெற்று அந்த பணிகள் வந்து துவங்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
நன்றிங்க சார்.
ஓகே.
நன்றி.